ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு தலைவருக்கும் பிரபலமான நடிகர்களுக்கும் உள்ள ரசிகர்கள் வந்து எப்படி இருக்கணும், அந்த ரசிகர்களோட நடிகர்கள் எப்படி இருக்கணுங்கிறத சொல்கிறதுக்கு தான் இந்த வீடியோ. முதல்ல நம்ம தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் பற்றி பார்க்கலாம். அவர் எந்த இடத்துக்கு போனாலும் அங்கே ரசிகர்கள் வந்து ஆயிரக்கணக்கான பேர், லட்சக்கணக்கான பேர் பின்தொடர்வார்கள். இதில் ஒன்றும் ஆச்சரியப்படுறதுக்கும் இல்லை. அதில் வந்து ஒரு ரசிகர்களை வந்து செல்லமாக கோவப்பட்டிருக்காரு. இந்த மாதிரி எல்லாம் பின்னாடி வரக்கூடாது, முதல்ல வேலையை பாருங்க, உங்கள் குடும்பத்தை பாருங்க அப்படின்னு செல்லமாக உரிமையோடு கேட்டிருக்கிறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா தல அஜித் சமீபத்தில் கார் ரேஸ் பந்தயத்தில் வந்து கலந்துக்கிட்டாரு. அதில் ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா விசில் அடித்த மாதிரியுமே இருப்பாங்க, இருந்துக்கிட்டு இருப்பாங்க. அப்படிலாம் செய்யக்கூடாதுன்னு சைகை மூலமாக வந்து ரொம்ப கோபமாக வந்து சைகை மூலமாக சொல்லியிருக்கிறாரு. கடைசியில் வர தற்கொலை தான் வீடியோவோட டர்னிங் பாயிண்ட். ஒரு ரசிகர்கள் வந்து சொல் பேச்சு கேட்காம மரத்தில் ஏறுறது, கரண்ட் கம்பியில் ஏறுறது, மேலும் ரசிகர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா லைட்டை போட்டு ஆஃப் ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி விளையாடுற நடிகரை எங்கேயாவது பார்த்துருக்கோமா? சுயநலம் பிடித்த நடிகர். அதாவது ஒரு வீட்டுக்கு வந்து தலைவன் சரியில்லைன்னா அதோட பிள்ளைகள் எப்படி இருப்பாங்க, அந்த மாதிரி தான். ஒரு கட்சியோட தலைவர் வந்து சரியில்லைன்னா ரசிகர்கள் வந்து இப்படித்தான் இருப்பாங்க, தற்கொலையாக தான் இருப்பாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மகிழ்ச்சி.